நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் அரசு பேருந்துகள் மற்றும் சுற்றுலா வாகனங்களில் இருந்து தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் வில்லியம் வழங்கிட கேட்கலாம். வில்லியம், வணக்கம். தற்பொழுது நிலவும் சூழல் என்ன விவரிங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் 19 வகையான பிளாஸ்டிக்களுக்கு தடை அமலில் இருந்து வருகிறது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பயன்பாடு குறித்து தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டு பட்டு வந்தாலும் பிளாஸ்டிக் புழக்கம் அதிகரித்துக் கொண்டு வருவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இது தொடர்பான வழக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. கடந்த முன்பாக இது தொடர்பான வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் வந்தபோது பிளாஸ்டிக் தடை உத்தரவு மற்றும் தானியங்கி குடிநீர் மையங்கள் தொடர்பான அறிக்கையை நீலகிரி மாவட்ட நிர்வாகம் தரப்பில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த அறிக்கையில் தவறான தகவல் இருப்பதாக நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்த நிலையில் தொடர்ந்து அரசு பேருந்துகள் மற்றும் சுற்றுலா பேருந்துகளில் பிளாஸ்டிக் அதிகமாக நீலகிரி மாவட்டத்துக்குள் எடுத்து வருவதாக ஒரு தகவலை நீதிபதிகள் தெரிவித்திருந்தனர். அதன் அடிப்படையில் இன்று காலை முதலே தொடர்ந்து அனைத்து வாகனங்களிலும் கோட்டாட்சியர் தலைமையில் பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இன்று ஒரே நாளில் 120க்கும் மேற்பட்ட வாகனங்களில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக்களில் இருக்கிறதா என்று சோதனை மேற்கொள்ளப்பட்டு இருந்த பிளாஸ்டிக் பயன்பாடுகளையும் பறிமுதல் செய்த அதிகாரிகள் 34,500 ரூபாய் அபராதமும் விதித்துள்ளனர். இந்த ஆய்வு தொடர்ந்து நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
தகவல்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி வில்லியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.